செந்தூரப்பூவே இங்கு தேன் சிந்தவாவா.
மறக்க முடியாதவர் வந்து ஆபாவாணன். ஸோ ஆபாவாணன் வந்து முத முதல்ல படம் பண்ணது வந்து இரவு படகுன்னு ஒரு படம் ஆரம்பித்தார். ஃபுல் பேஜ் அப்போல்லாம் வந்து இப்போ படங்கள்னாலே ஃபுல் பேஜ் வரும். இவர் வந்து என்னென்னா ஃபுல் பேஜோட பட் ஃபுல் பேஜ் ஒரு 4 பக்கம் திறந்தால் அதுதான் வரும். இரவு படகுன்னு இரவு படகு இரவு படகுன்னு. அவர் வந்து டைரக்ஷன் வந்து ஆபாவாணன், கேமராமேன் வந்து எம்எம் ரங்கசாமி, எடிட்டிங் ஆர்டி அண்ணாதுரைன்னு போட்டு பயங்கர பண்ணார். ஸோ அது பெரிய பட்ஜெட்டில் பண்ணணும், செலவு ஜாஸ்தியாகும் அப்படின்னு பாம்பேயில் போய் ரெக்கார்ட்லாம் பண்ணிட்டாங்க. பாம்பேயில் போய் மனோஜ் கேன் மியூசிக்கில் வந்து பாம்பேயில் போய் கிட்டத்தட்ட ஒரு 5 சாங் என்னமோ ரெக்கார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நடுவில் ஒரு சின்ன படம் ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லிட்டு தான் ஊமைவிழியில் ஆரம்பித்தார். அரவிந்தராஜ் இவங்களை வச்சு நம்ம சின்ன படம் பண்ணுவோம், அது சின்ன படம் நடந்து போயிட்டுருக்கட்டும், நம்ம பெரிய படங்கள் லேட்டாக ஆரம்பிப்போம்னாரு. அது இந்த இரவு படங்கள் அப்படியே நின்று போய் ஊமைவிழியில் ஆரம்பித்தாச்சு. ஊமைவிழியில் போயிட்டுருக்கிறப்ப தான் வந்து செந்தூர பூவேன்னு வந்து ஒரு படம் வந்து இவர் திருப்பி PR Devaraj direction, MM Rangasamy camera, editing நான் போட்டு டைரக்ஷன் தேவராஜ் போட்டு செந்தூர பூவேன்னு ஒன்று ஆரம்பித்தார். செந்தூர பூவே வந்து அது ஆரம்பித்து அது super hit, super duper hit. But இதெல்லாம் ஆபாவாணனை பொறுத்த வரைக்கும் மற்ற ப்ரொடியூசர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாளைக்கு 400 அடி எக்ஸ்போஸ் பண்ணியாச்சுன்னா 400 அடியா, ஐயோ என்னப்பா அது 400 அடி எக்ஸ்போஸ் பண்ணிட்டீங்க, பட்ஜெட் தாங்காதுப்பா அப்படிம்பாங்க. ஆனால் ஆபாவாணன் வந்து 400 அடி தான் எக்ஸ்போஸ் பண்ணீங்களா, என்ன வேலை பார்க்குறீங்க நீங்கள், அட்லீஸ்ட் ஒரு 1000 அடி ஓட எடுக்க வேணாமா. ஸோ அவர் ஃபிலிம் நெகட்டிவ் வந்து செலவழிக்கிறதுல வந்து கவலைப்படாத ஒரு மனிதன் தான் ஆபாவாணன் தான். ஸோ எல்லோரும் வந்து படத்துக்கு ஒரு 30 ரோல் 40 ரோல் எடுத்தாங்கன்னா இவர் வந்து குறைஞ்சது 120 ரோல் 130 ரோல் எடுப்பார். செந்தூர பூவைக்கு பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் மட்டுமே வந்து 40,000 அடி ஷூட் பண்ணது. அது வந்து அது பெரிய காமெடி. அது என்னென்னா அவங்களுக்கு வந்து சீன்லாம் எடிட் பண்ணி வச்சு இந்த 40,000 அடியை தொடவே இல்லை, நாங்கள் அப்படியே வச்சாச்சு. 40,000 அடி வெறும் ட்ரெயின் மேட்ரு. ஸோ இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து ஆபாவாணன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டேரக்டர் மட்டுமே வரமாட்டாங்க. தேவராஜ் ஃபஸ்ட்டு டேரக்டர் எடிட் பண்ணுவார், அடுத்தது ராஜாரவி வருவார், அடுத்தது அரவிந்தராஜ் வருவார், உதயகுமார் வருவார், எல்லாம் வந்து யார் வேணாலும் வந்து பண்ணலாம். அங்கே அந்த மாதிரி ஒரு ஸ்கூல் அது. எல்லாருக்கும் ஃப்ரீடம் கொடுத்து எல்லாம் இது பண்ணுவார். ஸோ அவங்கக்கிட்ட வேலை பார்க்குறதுங்க வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் வந்து அதோட என்னென்னா இவர் வந்து ஃபைனலாக இவர் வருவார். இவர் வந்து பார்த்துட்டு இவர் தான் ஃபைனல் அத்தாரிட்டி. வந்து பார்த்துட்டு டோட்டலாக தப்புன்றுவார், நம்ம பண்ணி வச்சதெல்லாம் தப்பு, திருப்பி நீங்கள் எடுத்து கட்டிங்ஸ்லாம் ஒட்டுங்க, நான் மார்க் கொடுக்குறேன் பாரு. ஸோ இது என்னென்னா பெரிய வேலையாக இருக்கும் அது. ஸோ அப்போல்லாம் வந்து அதில் ஃபிலிமில் வந்து நாங்கள் ஒட்டி எடுத்து திருப்பி பிச்சு கிச்சு பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. ஸோ அதனால் இந்த கிளைமேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆபாவாணன் வந்தால் மட்டுமே நம்ம கட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் ஒதுக்கி வச்சுட்டேன் நான். இல்லை யார் வந்து அருண் பாண்டியன்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அவர் எடிட்டிங்கில். அண்ணாதுரை வாங்க நம்ம அந்த கிளைமேக்ஸை எடிட் பண்ணிவிடுவோம். ஐயோ இல்லைங்க, அது வந்து ஆபாவாணன் வந்தால் மட்டும்தாங்க பண்ண முடியும், அது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க, அவ்வளோ ரஷ் இருக்குது, திருப்பி எதுவும் தப்பாகி போச்சுன்னா அது வந்து வேலைக்கு ஆகுதுங்க, நான் ஆபாவாணன் வந்தால் மட்டும்தாங்க பண்ணுவேன்ட்டேன் நான்.
ஸோ அந்த டயத்தில் வந்து ஃபைனல் எடிட்டர்ஸ்னு ஆளுங்களை வைப்போம். அவங்களும் வந்து சரி அவங்கள வச்சோன்னா நீங்கள் பண்ணீங்க, நான் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு நான் ஃபைனல் எடிட்டரும் முடியாதுன்ட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஆபாவனம் ஒரு நாள் என்னை கூப்பிட்டு, என்ன நதுரை எனக்கு ரீ ரெக்கார்டிங் ஆரம்பிச்சிட்டேன், நீங்கள் வந்து இன்னும் இது பண்ணாமல் இருக்கிறீங்க, நீங்கள் கிளைமேக்ஸை கரெக்டாக எடிட் பண்ணாமல் இருக்கிறீங்க, அதை ரெடி பண்ணணும்னு நான் சொல்லிட்டேன். இல்லை சார், நீங்கள் வந்தால் மட்டும்தான் சார் பண்ண முடியும், இல்லை என்னால் வந்து நான் வர முடியாது. ஏன்னா அவருக்கு ஆபாவனன் வந்து ரீ ரெக்கார்டிங் ஆரம்பித்தார்னா வந்து ஒரு மாதம் 2 மாதம் போகும், ஒரு நாள் 2 நாள்லாம் அவர் வந்து முடிக்கிற கிடையாது. ஒரு ரீல் எடுக்கிறதுக்கு ஒரு ரீலுக்கே ஒரு நாள் 2 நாள் எடுப்பார் அவர். இல்லை சார், அது நீங்கள் கிளைமேக்ஸ்க்கு நீங்கள் வந்தால் தான் சார் பண்ண முடியும், இல்லைன்னா சாரி சார் அப்படின்ட்டு. சரி, நான் இப்போ நான் எப்படி உங்களுக்கு நான் வந்து எப்படி என்னால் ஃபுல் டேலாம் வந்து இது பண்ண முடியாதுன்னு நான் சொன்னேன். இல்லை சார், நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 2 ஹவர்ஸ் வாங்க, அதே மாதிரி 4 நாள் வாங்க சார், 5வது நாள் உங்களை நான் கையில் கொடுத்துட்றேன் சார். அது எப்படி நீங்கள் 5 நாளில் கொடுப்பீங்க, நீங்கள் வாங்க சார் எனக்கு இது பண்ணுறேன்னா. அதே மாதிரி வந்தார், தேட்டரில் போட்டு ரஷ்ஷை பார்த்தோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா 40 கிட்டத்தட்ட 28,000 30,000 அடி ரஷ் அது. தேட்டரில் பார்த்தோம். அவர் என்ன கான்செப்ட்ன்ட்டு அவர்கிட்ட கேட்டேன். அவர் இந்த மாதிரி இப்போ ராமிக்கு ஒடியாரணும், ட்ரெயின் இது பண்ணணும், விஜயகாந்த் இப்படி வருவார் அப்படின்னா ஒரு ஐடியா சொன்னார். சரி சார், நான் ரெடி பண்ணி வைக்கிறேன் சார், நீங்கள் நாளைக்கு வாங்க சார்னு சொல்லிட்டு நான் அடுத்த நாள் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் வந்தார். 2 ஹவர்ஸாக வந்து நான் 8000 ஃபீட் ஆக்கி வச்சுருந்தேன். 8000 ஃபீட்டை வந்து எல்லாம் பார்த்தாரு. பார்த்துட்டு இப்போ எல்லாம் உங்களுக்கு வேண்டிய ஷார்ட்ஸ் எல்லாம் இருக்கா சார்? நான் எல்லாம் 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 இருக்குது, கரெக்டாக இருக்குது, நீங்கள் வந்து இதை வந்து ஃபாஸ்ட் பண்ணி கொடுங்கன்னாரு. ஸோ நெக்ஸ்ட் டே வந்தார். நெக்ஸ்ட் டே அதை நான் வந்து 3000 ஃபீட் ஆக்கி வச்சுருந்தேன். நான் பார்த்துட்டு ரொம்ப ஷார்ப்பாக கரெக்டாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஷார்ப் பண்ணுங்கன்னாரு. அடுத்த நாள் வந்தார். அடுத்த நாள் வந்து 2000 அடி, 2500 அடி ஆக்கி வச்சுருந்தேன். வந்து பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, அப்படியே இருக்கணும் ஃபைனல்ன்ட்டார் அவர். சார் இல்லை சார், இன்னும் கொஞ்சம் ஷார்ப் பண்ணால் நல்லாயிருக்கும் சார். இல்லை இல்லை நல்லாயிருக்கு, புது விஷயம், இது வரைக்கும் யாரும் கிளைமேக்ஸை ட்ரெயினில் இது பண்ணல, நல்லாயிருக்கு, மேட்ரு நல்லாயிருக்கு, இது அப்படியே விட்டுருங்க, 1500 அடி ஓகே, ரெடி கார்டிங் அனுப்புங்க அனுப்பிட்டார். ஸோ 5 டேஸில் டோட்டலாக சொன்னபடியே அந்த இதை முடிச்சு கொடுத்துட்டேன். அந்த கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப பாராட்டுக்குரிய ஒரு விஷயமா இருந்தது. அது மறக்க முடியாது அந்த விஷயத்தை.